எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அறுவடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த செடியில் பூக்கள் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. சரி, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் நம்ம அறுவடையை ஆரம்பிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊதா கலர் கத்திரிக்காய் தாங்க. இது வந்து ஒரு சில செடியில் இப்போ நல்லா காய்கள் வச்சுருக்குதுங்க. ஒரு சில செடிகளில் இப்போ தான் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி காய்கள் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த கத்திரிக்காயும் பார்க்குறக்கு இதோட கலரு எல்லாமே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நல்லா கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். கத்திரிக்காய் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா வாங்கி நட்டு வச்சு பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரே கத்திரிக்காய் அறுவடையாக வந்துட்டுருக்குதுங்க. மற்ற காய்களையே காணோம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. என்னதான் கலர் கலராக கத்திரிக்காய் அறுவடை பண்ணோம் அப்படின்னாலுமே தினசரி அதை சாப்பிடவும் முடியாது. இப்போ எங்கள் சைடு பார்த்திங்க அப்படின்னா வரி கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வெள்ளை கலர் கத்திரிக்காய், இது தாங்க அதிகமாக வந்து நம்ம கடைகளில் கிடைக்கும் வாங்குவோம். விவசாயமாக பண்ணுறவங்களும் அதான் பண்ணுவாங்க. கத்திரிக்காயில் நிறைய ரகங்கள் இருக்குங்க. அந்தந்த இடத்துல எது ஃபேமஸோ அந்த மாதிரி தான் அதை பார்த்து தான் விற்பனையும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில ரகங்கள் கொஞ்சம் நீட்டமாக வரக்கூடியது, இந்த பச்சை கத்திரி மாதிரியானதெல்லாம் முன்னாடி கிராமத்தில் ஒரு சில வீடுகள்லாம் போட்டிருந்தாங்க. அவங்களே வீட்டு தேவைக்கு அளவாக விதைகள் எடுத்துப்பாங்க, அதை வந்து திரும்பவும் நடவு பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி எங்கள் சொந்தக்காரவங்க வீட்டில் கூட இருந்துச்சுங்க. இது வந்து பிளாக் பியூட்டி கத்திரிக்காய். அதெல்லாமே நாங்கள் பறித்து பஜ்ஜி கூட போட்டு சாப்பிட்ருக்கோம், நல்லா இருக்குங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரியும் அவங்கக்கிட்டேயும் பெருசாக யாரும் விதைகள் வச்சு அந்த அளவுக்கு நடவு பண்ணுறதும் கிடையாதுங்க கிராமத்துலேயே. முன்னாடியெல்லாம் வீட்டில் ஒவ்வொரு பந்தலில் பார்த்திங்கன்னா அந்தந்த சீசனில் புடலங்காய், பீக்கங்காய் ஏதோ ஒன்று போட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ அதெல்லாமே கூட கம்மியாயிருச்சுங்க. நிறைய வீடுகள் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை பெருசாக. அப்படி இருக்கும்போது கத்திரிக்காயும் அப்படி தாங்க. நமக்கு இருக்கக்கூடிய இந்த ரகங்கள் மட்டும்தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருந்தோம். எனக்கு வந்துட்டு கத்திரிக்காய்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு பிடித்த காய்களில் இந்த கத்திரிக்காயும் ஒன்றுன்னு சொல்லலாங்க. சரின்ட்டு நம்மளுமே நாட்டு ரகத்தில் இப்படி கலர் கலராக வெரைட்டி வெரைட்டியாக கத்திரிக்காயெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சுங்க. அதனால் இந்த விதைகள் எல்லாம் வாங்கியிருந்தேன். இப்போ வாங்கி நம்ம நடவு பண்ணதெல்லாம் ப்ராப்ளம் இல்லைங்க. செடிகள் சரியாக வராத மாதிரி இருந்துச்சு அப்படின்ட்டு மறுபடியும் விதைகள் போட்டு நாற்று நடவு பண்ணதால தான் இந்த பச்சை கலர் கத்திரிக்காயெல்லாம் இப்போ நம்ம வந்து பாக்ஸ் பாக்ஸாக அறுவடை பண்ணிகிட்ருக்கோங்க. அதோட மற்ற ரகங்களும் நமக்கு இப்போ அறுவடைக்கு வந்துருச்சு. அதனால் ஒரே இது கத்திரிக்காய் கடை மாறிட்டு வருதுங்க. கத்திரிக்காய் அறுவடையாக பண்ணிகிட்ருக்கோம். விதைகள் வந்து இப்போ நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்குறீங்க. நான் விதை வந்து சேலெல்லாம் பண்ணுறது இல்லைங்க. இப்போது ஒரு சிலர் வந்து கேட்டிருக்கீங்க, நான் வந்து எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தாங்க விதைகள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சதே. அது மட்டும் இல்லைங்க, என்கிட்ட இருக்கிற வெரைட்டிஸ் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் கமெண்டில் கேட்குறதால சொல்கிறேன். அடுத்ததாக தமட்டை வர பாருங்களேன், இப்போ நல்லா சூப்பராக பூ வச்சிட்ருக்குதுங்க. பார்க்குறக்கு செடியே ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி இதுலேயும் வந்து நம்ம அறுவடை பண்ண போகிறோங்க. இந்த தமட்டை வரை, சீரக வரை இதெல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு முளைச்சி வந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லா செடி வந்துட்டாலே போதுங்க, நல்லா அறுவடை எடுக்கலாம். அதாவது மற்ற செடிகளோட கம்பேர் பண்ணும்போது இதுக்கு அந்த அளவுக்கு பெருசாக நோய் தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஏதாவது ஒரு சில காய்களில் நமக்கு ஒன்று ரெண்டு சொத்தை அந்த மாதிரி இருக்கலாம். மற்றபடி ஓரளவுக்கு நல்லாவே வந்து நமக்கு நல்ல அறுவடையை கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விதைகளெல்லாம் நம்ம கரெக்டாக அந்தந்த பட்டத்துக்கு போட்டு திரும்பவும் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம வந்து நடவு பண்ணி அறுவடை எடுக்கலாங்க. இப்போ சிறகை வர ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் விதை தாங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நானும் வந்து ரிப்ளை எல்லாம் பண்ணிட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன். நான் வந்து விதை எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறதே நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தாங்க. ஸ்டார்டிங்கில் கேட்டிருந்தீங்க, சரி எடுத்து கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதில் எனக்கும் ஒரு சந்தோஷம். அதனால தாங்க எடுத்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ நான் சிறக வரையில் ஒரு ஏழு எட்டு காய்க்கு பக்கத்தில் நான் விதைக்காக விட்டதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே காட்டுறேன். செடி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பூ பிஞ்சு வைக்கிறதெல்லாம் ஸ்டாப் ஆயிருங்க. நமக்கு அந்த சத்துக்கள் முழுவதுமாக நம்ம விதைக்கி விட்ட அந்த காய்கள் வந்து எடுத்துட்ருக்கோம். அதனால் நம்ம நிறைய காய்கள் வந்து ஒன்றாலாம் விட முடியாதுங்க, அளவளவாக அந்த மாதிரி தான் விட முடியும். கத்திரிக்காய் செடியிலையும் பாம்பு கத்திரி தாங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பாம்பு கத்திரிக்காய் இடையில நமக்கு காய்கள் வர்றதே ஸ்டாப் ஆகி இருந்துச்சுங்க. ஆரம்பத்தில் ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் முத்துனது தான் அதுவாக வந்து விதைக்கி விட்டுருந்தோம். மற்றபடி நம்ம விதைக்கி அப்படின்னு சொல்லி விடலைங்க. இப்போ வந்து செடிக்கு ரெண்டு காய் மூணு காய் அந்த மாதிரி வந்து விதைக்காக விட்டுருக்கேன். இப்போ புதுசாக ஒரு செடி அதில் வந்திருக்குங்க. அதனால் இனி வந்து ஒரு செடியில் கொஞ்சம் அதிகமான காய்கள் வந்து விடலாம் அப்படிங்கிற மாதிரியும் யோசிச்சுட்ருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உடனடியாக நமக்கு வந்து விதைகள் கிடைக்காதுங்க. கொஞ்சம் மெதுவாக தாங்க கலெக்ட் பண்ண முடியும், அதுக்கும் டைம் எடுத்துக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றா நிறைய காய்கள் விடும்போது செடியோட வளர்ச்சி வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிருங்க. முள்ளங்கியும் அறுவடை பண்ணிக்கலாங்க. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவளவாக விதைகள் விட்டு அதுக்கப்புறம் ஒன்றா தாங்க சேகரித்து கொடுக்க முடியும், எல்லாருக்கும் சேர்த்து தான் கொடுக்க முடியும். நான் வந்து விதைகள் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சதே நம்ம சேனல் பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான். அதனால் நீங்கள் வந்து வீடியோ பார்ப்பீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபும் பண்ணியிருக்கீங்க. ஆனால் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் லைக் கமெண்ட் எதுவுமே போட்டிருக்க மாட்டீங்க. இந்த வீடியோவிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை வந்து போட்டு விடுங்க. நம்ம விதைகள் எடுக்கும்போது கமெண்ட்டை வச்சு தாங்க கொடுப்போம். ஏன்னா அப்போ தான் நம்ம சேனல் ரெகுலராக பார்க்கக்கூடியவங்களுக்கு ஃபஸ்ட்டில் அந்த விதைகள் வந்து சேரும். அதுக்காக நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் போடுங்க, இல்லை க்ரீன் ஹார்ட்டை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இன்றைக்கி செரி பழம் இருக்குங்க, அதையும் நம்ம அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். நேற்று கூட கமெண்டில் ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க, கேமரா வந்து ஆடிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம கிழங்குகள் அறுவடை பண்ண வீடியோ போட்டிருக்கேங்க, அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். அதில் தான் சொல்லியிருந்தீங்க, அதாவது மதிய வெயில் எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம கீழே வந்து அதை தோண்டும் போது கரெக்டாக பார்த்திங்கன்னா நிழல் போய் போய் மறைக்குதுங்க. அதனால் நம்ம கொஞ்சம் நகரும் போது என்ன ஆகுதுன்னா அது அந்த மாதிரி தெரியுது. இப்போவும் அப்படி தாங்க, இந்த செரிப்பழம் அறுவடை பண்ணுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அதில் ஏதோ ஒன்று கடிக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க, அதனால் வரமாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஒரு கையில் ஃபோனை வச்சுட்டு அது வழியாக பார்த்து தாங்க நானே தான் பறிச்சிட்ருக்கிறேன். அதனால் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அப்படியே நகர்ந்துருங்க, அதுக்கப்புறம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க எடுத்துட்ருக்கிறேன். இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ண கிழங்குகளெல்லாம் பார்த்துட்டு எங்கள் வீட்டில் வந்துட்டு இது என்ன கிழங்குன்னே தெரியல, இது கண்டதெல்லாம் நட்டு வச்சு சாப்பிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, எல்லோரும் சொல்லி முடிச்சு விட்டுருவியாட்டிருக்குதுன்னு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்படி தாங்க ஏதாவது புதுசாக நடவு பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஃபஸ்ட்டு என்ன தாங்க சாப்பிட வைப்பாங்க. எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னா அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு காரணமும் இருக்குங்க, அது என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்கிறேங்க. இந்த இடத்துல வெண்டைக்காய் விதைகள் வந்து போட்டு விட்டுருந்தேங்க, அது அப்படியே முளைச்சி வருது பாருங்களேன். ஒன்று ரெண்டு செடிகள் அப்படியே முளைச்சிருக்குங்க. இப்போ தான் எல்லாம் ஒவ்வொன்றா முளைச்சிட்ருக்குது.
இன்றைக்கி பாம்பு கத்திரியும் நிறைய இருந்துச்சுங்க. சரின்ட்டு அதையும் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். செடிகள் வந்து இடையில ஸ்டாப் ஆயிருச்சுங்க. இப்போ இந்த ரெண்டு டைம் தான் மறுபடியும் காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. நான் வந்து இப்போதைக்கு ஒரு சில காய்கள் மட்டும்தாங்க விதைக்கி விட்டுருக்கேன். இனி வந்து கொஞ்சம் கூடுதலாக விதை எடுக்கிறதுக்கு காய்கள் விடலான்ட்டு இருக்கேங்க அடுத்த டைமில் அறுவடை பண்ணும்போது. இது பாருங்களேன், இது நம்ம விதைக்காக முதல்ல ஒரு காய் அதுவாக முத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருப்பேன். அது வந்து அந்த இடத்துல வெடிச்ச மாதிரியும் தெரியுதுங்க, இல்லை உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் அந்த ஒரு காய் தான் இப்போதைக்கு இருக்குது அப்படிங்கிறதால அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டேன். அந்த சிவப்பு கத்திரி ஒன்று பாருங்களேன், பழுத்து கீழே விழுந்திருக்கு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பாம்பு கத்திரியும் நம்ம விதைக்காக விட்டது தாங்க.
ம்.
இன்றைக்கி இந்த கத்திரிக்காயும் நிறையவே இருந்துச்சுங்க. நம்ம வந்து சின்ன சின்னதாக இருக்கிறது அந்த மாதிரி இருக்கிறது அவ்வளோக்கா நான் விதைக்கி விடுறதில்ல. ஏதாவது தப்பிச்சா வேணால் அதை ஒன்று விடுறேன். மற்றபடி நல்லா நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா பெருசாக, அந்த மாதிரி இருக்கிற காய்களை தான் விதைக்கி விடலான்ட்டு இருக்கேன். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க யாரெல்லாம் இந்த தைப்பட்டத்துக்கு புதுசாக நிறைய விதைகள் வாங்கி நடவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து இந்த டைம் பெருசாக அதிகமாகலாம் எதுவுமே வாங்கி நடவு பண்ணலைங்க. பழைய விதைகள் வந்து கொஞ்சம் இருந்தது, அதை தான் நடவு பண்ணியிருப்பேன். அதை கூட ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். இனி வந்து கொஞ்சம் கீரைகள் தாங்க போட்டு விடலான் இருக்கேன். மற்றபடி பெருசாக எதுவும் இப்போதைக்கு யோசிக்கல. எடை இருக்கிறவங்க கண்டிப்பாக கொஞ்சமாக உங்களால் முடிஞ்ச செடிகளை சின்ன சின்ன கீரைகள் அந்த மாதிரியாவது ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. புதுசாக ஒரு வீடு கட்டுற ஐடியாவிலலாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கார்டனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இடத்த வந்து பிளான் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்களேன், இந்த கீழ் இருக்கிற ரெண்டு காய் தாங்க நம்ம விதைக்காக வந்து விட்டுருக்கோம். நல்லா பெரிய காய்களாக பார்த்து இந்த செடியில் மேலே ஒன்று இருக்குது. ஏதோ நீங்கள் வந்து இயற்கையில் விளைஞ்ச காய்களை சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும் சொல்லலைங்க. நிஜமாகவே இந்த செடிகளெல்லாம் நீங்கள் வளர்த்து அதிலிருந்து அறுவடையெல்லாம் பண்ணும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசுங்க. அதை வந்து நம்ம உணர்ந்தால் தான் தெரியும். நான் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம், அது வந்து சொல்ல முடியாது. அதிலிருந்து என்னை மீட்டு கொண்டு வந்தது இந்த செடிகள் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல உங்ககிட்ட சொல்கிறேன். அதனால் முடிகிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், புதுசாக பிளான் பண்ணுங்கள். கீழே பாருங்களேன், ஒரு சிவப்பு கத்திரி பழுத்திருந்ததுங்க, அதையும் எடுத்தாச்சு. சிறக வர இடையில வந்து அப்படியே காய்கள் வைக்கிறது கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருச்சுங்க. விதைக்காக விட்ட காய்கள் எல்லாம் இன்னும் செடியில் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்களேன், நல்லா டார்க் க்ரீன் கலரில் அப்படியே மாறிட்டு இருக்குதுங்க அந்த விதைக்காக விட்ட காய்கள் எல்லாம்.
இப்போ மறுபடியும் பூக்கள் வச்சு பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இடையில கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருச்சு. சிறகவரை இதுக்கு முன்னாடி இங்கே இருந்திருக்குங்க, இப்போ தான் இல்லை. இதை பார்த்த ஒரு சிலரெல்லாம் மீன் அவரை அப்படின்னு சொல்கிறாங்க இந்த சைடில், அப்படி தான் சொல்லிகிட்ருக்காங்க. இதோட டேஸ்ட்டுமே நல்லா இருக்குதுங்க. அதனால் இந்த விதைகள் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னாலுமே நீங்கள் வந்துட்டு இதை வந்து ரெகுலராக நீங்கள் உங்கள்கிட்டயே இருக்கிற மாதிரி விதைகள் சேகரித்து சேகரித்து தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். இதோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாருங்களேன், அந்த ஏர் பொட்டேட்டோ வந்து பொடி கிழங்குங்க, அது அதுவாக முளைச்சிது. மணத்தக்காளி கீரைக்கு தாங்க எங்கே பார்த்தாலும் பஞ்சம் இல்லை, அதுவாக முளைச்சிட்டே இருக்கும். இந்த கொடி நம்ம போன வருஷம் நடவு பண்ண கொடிங்க ஏர் பொட்டேட்டோ. அது என்னாச்சு அப்படின்னா அப்போ வந்து சரியாக வரல. அந்த கிழங்கு கூட பார்த்திங்கன்னா ஏதோ கடிச்சு வச்சுருந்ததுங்க. இப்போ இந்த வருஷம் மறுபடியும் அதுவே வந்து தழைஞ்சு வந்து ஓரளவுக்கு கிழங்கு வச்சுருக்குது. ஆனால் நல்ல அறுவடை அப்படிங்கிற மாதிரியே பார்க்க முடியலங்க. வச்சதுக்கு தப்பு இல்லைங்க, நம்மளுக்கு தேவையான கிழங்கு ஓரளவுக்கு அப்படியே கிடச்சிட்ருக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த சீசனில் நம்ம போட்ட கொடி பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சுங்க. அந்த கொடியும் நான் காட்டுறேன். அதில் நமக்கு ஓரளவுக்கு தான் அறுவடை கிடச்சிருந்தது. இப்போ இந்த கொடியிலேயே அப்படி தாங்க. இதுலேயும் ஒரு சில கிழங்கெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் இன்னும் பாருங்களேன், நல்லா சைனிங்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். அந்த விரிசல் மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பறிச்சுக்கலாங்க. இது பாருங்களேன், இதுதான் இந்த வருஷத்தில் சீசனில் நம்ம வச்சு விட்டது, காஞ்சிருச்சுங்க. அதில் ஒரு சில கிழங்கு இருக்குது. அப்புறம் இதுவுமே பார்த்திங்கன்னா அந்த தானாக விழுந்து முளைச்ச கிழங்கு தாங்க, பொடி கிழங்கு. இப்போ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியுங்க. அந்த குட்டி குட்டி கிழங்குகள் விழுந்து முளைச்சதுலேருந்து வரக்கூடிய கிழங்கு பாருங்களேன், சும்மா கொடியில் ஒரு நாலு அஞ்சு இந்த மாதிரி தான் இருக்குது. அதுவுமே வந்து நல்ல ஒரு கிழங்கு அப்படின்னு பார்க்க முடியல, ஒரு மாதிரி இருக்குது பாருங்களேன். இப்படி தாங்க நம்ம இந்த மாதிரி கிழங்குகள்லேருந்து விதைக்கிழங்கு நம்மளுக்கு கிடச்சி நட்டணும் அப்படின்னாலுமே இப்படி தாங்க இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி இந்த காஞ்ச கொடியில் பறித்தது, இந்த குட்டி கிழங்குல வந்ததெல்லாமே இங்கே தனியாக வச்சுட்டேங்க. அது அப்புறமா வந்து தனியாக எடுத்துக்கலான்ட்டு அந்த பழைய கொடியில் அறுவடை பண்ணதை மட்டும் இந்த பாக்ஸில் எடுத்துகிட்டு போக போகிறேன். இதெல்லாம் அப்புறம் வந்து எடுத்துக்கலான்னு சொல்லி வச்சாச்சுங்க. ஏன்னா ரெண்டையும் ஒன்றா போட வேண்டாம்னு சொல்லி. இந்த கிழங்குகளெல்லாம் குட்டி குட்டியாக சின்னது கீழே விழுந்தால் போதுங்க, ஈஸியாக அதுவே வந்து பார்த்திங்கன்னா தன்னால் முளைச்சி வந்துடுதுங்க. இந்த தக்காளி செடி என்னை மட்டும் விட்டுட்டு விட்டுட்டு மறந்துட்டு போகிறீங்களே அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருந்ததுங்க. சரின்ட்டு அதிலிருந்து ஒரு அஞ்சாறு பழத்தையும் அறுவடை பண்ணி எடுத்துட்டோம். தக்காளி செடி அங்கங்கே இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு சில செடிகள் வந்து புதுசாக முளைச்சி ஒன்று ஆறு அப்படியே காய் வச்சிட்ருக்குதுங்க. இன்றைக்கி நம்மளோட அறுவடை பார்த்திங்கன்னா நாலு வெரைட்டி கத்திரிக்காங்க. இதில் சிவப்பு கத்திரிக்காய் அறுவடை பண்ணது கூட நான் காட்டல. இந்த நாலு வெரைட்டி கத்திரிக்காயில் உங்களுக்கு எந்த வெரைட்டி கத்திரிக்காய் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பாம்பு கத்திரி, தமட்டை வரையெல்லாம் நிறையவே இருந்துச்சுங்க. முள்ளங்கி, ஏர் பொட்டேட்டோ, செரி பழம், தக்காளி அப்படின்னு ஒரு சூப்பரான அறுவடையாக இருந்துச்சு. இதெல்லாம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் தாங்க பார்த்த பழைய கொத்தவரங்காய் செடியில் கொஞ்சம் கொத்தவரங்காய் இருந்துச்சு, அதையுமே அதுக்கு பின்னாடி அறுவடை பண்ணோம்.
அறுவடை பண்ண காய்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.